வணக்கம் நண்பர்களே, welcome to 7 second GK. இந்த வீடியோ வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC Group 2 and Group 2 ஏக்காக வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து தமிழ் கிளாஸ் தான் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். தமிழில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அலகு 7 வந்து பார்ப்போம். தமிழில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, அலகு 7ல் அறநூல் தொடர்பான செய்திகள் தான் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அதில் வந்து என்ன ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம்னா, நாலடியார். நாலடியார் டாபிக் இருக்குல்ல, அது எங்கே படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, 6th old புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமில் பேஜ் நம்பர் 25ம் 47லேயும் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து 7th new புக்கில் வந்து செகண்ட் டைமில் வந்து பேஜ் நம்பர் 29 வந்து கொடுத்துருக்காங்க. 8th new புக்கில் வந்து செகண்ட் டைமில் வந்து பேஜ் நம்பர் 3 வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து 8th வந்து எப்படின்னா ரெண்டு விதமான புக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து டேம் வந்து புது புக் வரக்குள்ளேயே வந்து ஸ்டார்டிங்கில் வந்து டேம் 1 டேம் 2 கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேம் ஒரே புக்கை கொடுத்துருப்பாங்க. ஸ்கூல் புக்கும், அடுத்து வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல், அடுத்து அவுட் ஆஃப் சோர்ஸ், இது எல்லாமே சேர்த்து தான் வந்து நம்ம வந்து ஓனாக வந்து எடுத்திருக்கோம். நம்ம ஓன் நோட்ஸில் வந்து school book, government notes, out of source இது மூணு எடுத்துகிட்டு லாஸ்ட்டில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதையும் பார்ப்போம். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நாலடியார் டாபிக் ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நாலடியாரின் பெயர் காரணம் பாருங்கள். 4 அடிகளால் ஆன 400 பாடல்களை கொண்டதால் நாலடி 400 என்றும் நாலடியார் என்றும் அழைக்கப்படுகிறது. நாலடியாரின் உருவம் பாருங்க. ஆசிரியர் பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள். தொகுத்தவர் பார்த்தீங்கன்னா பதுமனர். பாடல்கள் பார்த்தீங்கன்னா 400. பொருள் பார்த்தீங்கன்னா அறம். பாவகை வெண்பா. வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா நாலடியாரின் வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா நாலடி, நாலடி 400, வேளாண் வேதம், திருக்குறளின் விளக்கம், குட்டி திருக்குறள். இதெல்லாம் வந்து நாலடியாரின் வேறு பெயர்கள். நெக்ஸ்ட் வந்து நூல் பகுப்பு பார்ப்போம். இந்த நூல் பார்த்தீங்கன்னா 3 பிரிவுகளை உடையது. நாலடியார் வந்து 3 பிரிவுகளை உடையது. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு சொல்லி 3 வந்து பிரிவுகள் இருக்குது. அதில் அறத்துப்பால் பார்த்தீங்கன்னா 13 அதிகாரங்களும், பொருட்பால் பார்த்தீங்கன்னா 24 அதிகாரமும், இன்பத்துப்பால் வந்து பார்த்தீங்கன்னா 3 அதிகாரமும் இருக்குது. பாருங்க, 3 பால் 12 இயல் 40 அதிகாரங்கள். அறத்துப்பால் பார்த்தீங்கன்னா துறவியல், இல்லறவியல். பொருட்பால் பார்த்தீங்கன்னா நட்பியல், இன்பவியல், துன்பவியல், பொதுவியல், பகவியல், பன்னிரியல். இதெல்லாம் வந்து பொருட்பால். அடுத்து இன்பத்துப்பால் பார்த்தீங்கன்னா இன்பத்துன்பவியல், இன்பவியல். இது ரெண்டு வந்து இன்பத்துப்பால். இன்பவியலும் இன்ப துன்பவியலும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நூலின் சிறப்பு. நூலின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பெரும் அறநூல்கள். நூலின் சிறப்புகள் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், முப்பெரும் அறநூல்கள். திருக்குறள், நாலடியார், பழமொழி 400. இது வந்து மூணு வந்து முப்பெரும் அறநூல்கள். இந்த நூலை ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். நூலை வந்து ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. நூலின் பெருமையை கூறும் அடிகள் பார்த்தீங்கன்னா ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இதுதான் வந்து நூலின் பெருமையை கூறும் அடிகள். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. நண்பர்களே, நம்ம மேக்ஸிமம் வந்து மேலே வந்து கொடுத்துருக்குங்களா, அதே மாதிரி நம்ம மேலேயே சொல்லியிருக்கோம். ஸ்கூல் புக் எடுத்திருக்கோம், கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்க பாயிண்ட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் சோர்ஸும் கொடுத்துருக்கோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் லாஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொதுவான குறிப்புகள். 11 கீழ்கணக்கு நூல்களுள் உள்ள ஒரே தொகை நூல் பார்த்தீங்கன்னா நாலடியார் தான். நாலடியாரில் முதல் இயல் பார்த்தீங்கன்னா துறவியல். நூலை தொகுத்தவர் பார்த்தீங்கன்னா பதுமனர். நூலை முப்பாலாக பகுத்தவர் வந்து தர்மர். நூலிற்கு உரை கண்டவர் பார்த்தீங்கன்னா தருமரும் பதுமனரும். முத்தரையர் பற்றி கூறுகிறது இந்த நூல். முத்தரையரை பற்றி கூறுகிறது இந்த நூல். எந்த நூல் பார்த்தீங்கன்னா நாலடியார். நாலடியாரின் உரைகளை உள்ளடக்கியது நாலடியார் உரைவளம் என்னும் நூல். நாலடியாரின் உரைகளை உள்ளடக்கியது பார்த்தீங்கன்னா நாலடியார் உரைவளம். முத்தரையர் என்பது பாண்டியர்களை பற்றியது என்பர். முத்தரையர் என்பது பார்த்தீங்கன்னா பாண்டியர்களை பற்றியது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேற்கோள். கல்வி அழகுக்கே அழகு. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. நெல்லுக்கு உமியுண்டு நீருக்கு நுரையுண்டு. செல்வம் சகடகால் போல் வரும். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும். எச்சம் எனவொருவன் மக்கட்குச் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. எச்சம்னா பார்த்தீங்கன்னா செல்வம், விச்சைனா கல்வி. நெக்ஸ்ட் வந்து நாலடியாரில் ஒரு பாடல். நாய்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதர் நட்பென்பம். செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விலைக்கு வாய்க்கால் அணையார் தொடர்பு. இது சமணமுனிவர். பாருங்க பாடல் பொருள். நாயின் கால்விரல் நெருங்கி இருக்கும், அதனைப் போல் சிலர் நம்மோடு நெருக்கமாக இருப்பார்கள். என்ன சொல்கிறாங்கன்னா நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் அப்படின்னா நாயின் கால்விரல்கள் நெருங்கி இருக்கும். அடுத்தது ஈக்கால் துணையும் உதவாதர் நட்பென்பம். அதனைப் போல் சிலர் நம்மோடு நெருக்கமாக இருப்பார்கள், ஆனால் அவர்கள் ஈயின் கால் அளவுக்கு கூட நமக்கு உதவி செய்ய மாட்டார்கள்.
நமக்கு வந்து நெருக்கமாக இருப்பாங்க, ஆனால் வந்து உதவ மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்டவர்கள் நட்பால் நமக்கு என்ன பயன்? வாய்க்கால் தொலைவில் உள்ள நீரை கொண்டு வரும், அந்நீர் வயலுக்கு பாய்ச்சி விளைய உதவும். வாய்க்காலை போல உதவும் மனிதர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவர்கள் நட்பை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். இதுதான் வந்து இந்த பாடலோட பொருள். நெக்ஸ்ட் வந்து சொற்பொருள் பாருங்கள். இது வந்து பாருங்க, நாயின் கால் நாய்க்கால் பார்த்தீங்கன்னா நாயின் கால், ஈக்கால்னா ஈயின் கால், அந்நியர்னா நெருங்கி இருப்பவர், எண்ணம் என்ன பயன், எண்ணாம் எண்ணம்னா என்ன பயன், சேய்மை சேய்மைனா தொலைவு, செய்னா வயல், அணையார் போன்றோர், அணையார்னா போன்றோர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அழியா சொல்லுன்னு சொல்லிட்டு சமண எழுதிய நாலடியார் வந்து ஒரு பாடல் இருக்குது. வைப்புலி கோட்பட வாய்த்தீர் கேடில்லை, மிக்க சிறப்பின் அரசர் செறிவலார் எச்சம் எண்ணொருவன் மக்கட் செய்வன, எச்சம் எண்ணொருவன் மக்கச் செய்வன விச்சை மற்று அல பெறர், விச்சை மற்று அல்ல பெற. இது சமண முறிவல். இப்போ இந்த மேலே பார்த்தங்கள வைப்பொலி கோட்பட வாய்த்திற்கேடில்லைன்னு இந்த பாடலுக்கான பொருள் பாருங்க. கல்வியை பொருள் போல் வைத்திருப்பின் அது பிறரால் கொல்லப்படாது, ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது. அதுதான் வந்து மேலே கொடுத்துருக்காங்க பாரு. வைப்பொலி கோட்பட வாய்த்திற்கேடில்லை. நீங்கள் கல்வியை வந்து ஒரு பொருள் போல் வச்சுருந்தீங்கனாலும் அது குறைவுபடாது. அதே வந்து ஒருவருக்கு வாய்க்கும்படி வந்து கொடுத்தாலும் ஒருத்தருக்கு சொல்லி கொடுத்தாலும் அது வந்து உங்களுக்கு குறையாது. மிக சிறப்புடைய அரசனாலும் வந்து அந்த கல்வியை வந்து கவர முடியாதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆதலால் ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் பார்த்தீங்கன்னா கல்வியாகும், மற்றவை செல்வம் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையின் எல்லா இன்னல்களும் காரணமான அறியாமையாகிய மயக்கத்தை தீர்ப்பது கல்வி. இக்கருத்தை விளக்கும் நாலடியார் பாடல் நோக்கத்தக்கது. என்ன சொல்கிறாங்க? வைப்புலி கோட்பட வாய்த்திற்கேடில்லை, மிக்க சிறப்பின் அரசர் செறிவலன் எச்சம் என்னொருவன் மக்கட் செய்வன விச்சை மற்று அழல் பெற. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த பாடலுக்கான சொல்லும் பொருளை வந்து பார்ப்போம். வைப்பொலி பொருள் சேமித்து வைக்கும் இடம், கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது, வாய்த்து ஈல்னா வாய்க்கும்படி கொடுத்தாலும், விச்சைனா கல்வி.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாலடியாரை பற்றி ஒரு குறிப்பு. பாண்டிய நாட்டு 8000 சமண முனிவர்களால் பாடிய பாடல்களின் தொகுப்பே நாலடியார். 11 கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல் பார்த்தீங்கன்னா நாலடியார் தான். பெரும் மூத்தரையார் பற்றி கூறும் நூலும் நாலடியார் தான். துறவரம் பற்றியும் நிலையாண்மை பற்றியும் அதிக பாடல்களை கொண்ட நூலும் நாலடியார் தான். துறவரம் பற்றியும் நிலையாமை பற்றி அதிக பாடல் இருக்குன்னா அது நாலடியார் தான். திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து போற்றப்படும் நூல் வந்து நாலடியார். ஃபஸ்ட்டு திருக்குறளுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலடியார் வந்து போற்றப்படுறாங்க. தொகுத்து அதிகாரம் வகுத்தவர் பதுமனர். இதன் கடவுள் வாழ்த்தை பதுமனர் பாடியுள்ளார். முப்பாலாக பகுத்து உரை கண்டவர் தர்மர். முப்பாலாக பகுத்து உரை கண்டவர் பார்த்தீங்கன்னா தர்மர். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கனி ராயினும் நாலடியார். 400 பாடல்களை கொண்டது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயர்கள் பார்த்தீங்கன்னா நாலடி 400, வேளாண் வேதம், குட்டி திருக்குறள், நீதி நூல்கள். திருக்குறளை அடுத்த நிலையில் வைத்து போற்றப்படும் நூல் நாலடியார். நான்கடியால் ஆன நூல்கள் பல இருப்பினும் இந்த நூல் மட்டுமே நாலடி என போற்றப்படுகிறது. அறத்துப்பால் பார்த்தீங்கன்னா 13, பொருட்பால் பார்த்தீங்கன்னா 24, இன்பத்துப்பால் வந்து 3 என 3 பகுதிகளையும் 40 அதிகாரங்களையும் 12 இயல்களையும் கொண்டுள்ளன. நாலடியாரின் முதன் முதலில் உள்ள இயல் பார்த்தீங்கன்னா துறவியல். நாலடியாரில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்க இயல் பார்த்தீங்கன்னா துறவியல். நாலடியாரின் உரைகளை உள்ளடக்கிய நூல் பார்த்தீங்கன்னா நாலடியார் உரைவளம். இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா மேலே சொன்ன மாதிரி வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், மேலே சொன்ன மாதிரி வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டு வரலாம். நண்பர்களே, இப்போ மேலே பார்த்துங்களா, அதுலேருந்து தான் மேக்ஸிமம் கொஷின்ஸ் இருக்குது. இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு வந்து ஆன்சர் வந்து மேக்ஸிமம் நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு கொஷின் வந்து படிச்சுட்டு ஒரு 3 செகண்ட் வந்து டைம் கொடுக்குறேன். ஆன்சர் தெரிஞ்ச நண்பர்கள் வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல். செகண்ட் கொஸ்டின், நாலடி 400 என அழைக்கப்படும் நூல் எது? தேர்ட் கொஸ்டின், நாலடியார் நூலின் ஆசிரியர். நாலடியார் எத்தனை வெண்பாக்களால் ஆனது? நெக்ஸ்ட் வந்து ஃபிஃப்த்து கொஸ்டின், நாலடியார் எத்தனை பகுப்புகளை கொண்டது? நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ்த்து கொஸ்டின் பாருங்கள், சமண முனிவர்களால் பலரால் எழுதப்பட்ட நூல் எது?
நெக்ஸ்ட்டு வந்து செவன்த் கொஸ்டின், டேஸ் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்னும் தொடர் மூலம் அறியலாம். நெக்ஸ்ட் வந்து எயித்து கொஸ்டின் பாருங்கள். திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்புகளை கொண்ட நூல் எது? நெக்ஸ்ட் வந்து நைன்த் கொஸ்டின் பாருங்கள். 11 கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல் எது? நண்பர்களே, இதோட வந்து அந்த வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த 9 கொஷினுக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு ஆன்சர் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கனாலும் ஆன்சர் வேணும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதோட ஆன்சர் வந்து பார்ப்போம். இல்லை ஆன்சர் வேணால் உங்களுக்கே வந்து மேலே பார்த்த வீடியோ வந்து ஆன்சர் பண்ணுறீங்கன்னா ஆன்சர் வந்து பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை தான் வந்து பார்க்க போகிறோம். தமிழில் உங்களுக்கு வந்து குரூப் 2க்காக வந்து தமிழ் நோட்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள்.